ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலும் ஸ்தோத்திரத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டுமாக உங்களோடு கூட வாரம் ஒரு மிஷினரி குறித்து பேசுகிறதுனால கர்த்தருக்கு நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளில் நம்ம ஒரு முக்கியமான மிஷினரி பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்கள வந்துட்டு சொல்லணுன்னா அவங்க ஒரு அன்பின் உருவம் அப்படின்னு சொல்லணும். அன்பின் உருவம், தியாகத்துக்காகவே கர்த்தருக்காகவே அவங்களோட வாழ்வை வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. எத்தனையோ மிஷினரிகளை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். இந்தியாவில் வந்து ஊழியம் செஞ்ச அன்னை தெரேசாவை பற்றி சொல்லலைன்னா எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ அன்னை தெரேசா அவங்கள பற்றி நான் வந்து சொல்ல போகிறேன். அவங்க வந்துட்டு அவங்களோட வாழ்க்கை வந்துட்டு ஏசப்பாவோட போதனைகள் எல்லாவற்றையுமே அவங்க என்ன சொன்னார், அவர் 2 கற்பனை முதலாவது கொடுத்தாரு. உங்களோட கடவுளாகிய ஆண்டவரை உங்களை முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு செய்வீராக. அதை விட பெரிதான கற்பனை வந்துட்டு உங்களை அன்பு செய்வது போல் மற்றவங்களையும் அன்பு செய்யுங்க அப்படின்னு அவர் வந்து சொன்னார் மத்தேயு 22ஆம் அதிகாரத்தில். அது அவங்களோட வாழ்க்கையில் அவங்க வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களோட சேவைகள் எல்லாமே வந்துட்டு அவங்க மனிதநேயத்துக்காக செய்தது மட்டும் இல்லாமல் எல்லாமே கடவுளுடைய அன்பை வந்துட்டு மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்காக செஞ்சாங்க. அதை தான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். அவங்களோட ஆரம்ப கால வாழ்வு பார்த்தோம்னா அன்னை தெரேசாவோட இயற்பெயர் வந்துட்டு ஆக்னஸ் ஜோன்ஜோ பொஜாஜியோ அப்படின்னுங்கிறது அவங்களோட இயற்பெயர். 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி ஸ்கோப்ஜே அப்படிங்கிற இடத்துல, இப்போனா அது வந்துட்டு இங்கே இருக்க மசிடோனியா அப்படின்னு சொல்கிற அந்த இடத்துல தான் பிறந்தாங்க. அவங்களோட தந்தை வந்துட்டு ஒரு வணிக தொழிலில் வந்துட்டு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அம்மா வந்துட்டு ரொம்பவே ஃபெய்த்ஃபுல்லான ஒரு கத்தோலிக்க திருச்சபையை சேர்ந்த ஒரு பெண்மணி. அவங்கள வந்து 8 வயதுலேயே அவங்களோட அப்பா வந்துட்டு அன்னை தெரேசா அவங்க வந்துட்டு இறந்துட்டாங்க. அவங்க அப்பா இறந்துட்டாங்க. அதனால அவங்க அம்மாவோட வழிகாட்டுதல் கீழே தான் அவங்க வந்து வளர்ந்தாங்க. ரொம்ப விசுவாசத்தோடு வளர்ந்துட்டு இருந்தாங்க. சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வந்துட்டு நிறைய மிஷினரிகளோட பணிகள் பார்த்து அது வந்து அவங்கள வந்து ரொம்பவே ஈர்த்துச்சு. அதோட 12 வயசுலேயே அவங்க வந்து துறவரம் புக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க துறவரம்னா வந்துட்டு எல்லா விதமான இன்பங்களையும் விட்டு ஆன்மீக வாழ்வுக்காக செல்றது தான் துறவரம்னு சொல்லுவாங்க. அது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அவங்க அப்போவே முடிவு செஞ்சாங்க. அவங்களோட 18வது வயதில் வந்துட்டு ஆக்னஸ் வந்துட்டு அயர்லாந்தில் உள்ள லொரேட்டோ அப்படின்னுங்கிற லொரேட்டோ சகோதரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சபையில் வந்து போய் சேர்ந்தாங்க. அதுதான் அவங்களோட மிஷினரி வாழ்க்கையோட தொடக்கம். அவங்க இந்தியாவுக்கு வந்துட்டு கல்வி கற்பணிக்கணும் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இந்தியாவுக்கு வந்தபோது தான் அவங்க வந்துட்டு ஆங்கில மொழி எல்லாத்தையுமே கற்றுக்கொண்டு 1929ஆம் ஆண்டில் இந்தியாவுக்கு வந்தாங்க. அங்கே வந்து இந்த 29இல் கொல்கத்தா அப்படின்னுங்க கொல்கத்தா இடத்துக்கு வந்து அங்கே சென்ட் மேரிஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்துட்டு ஆசிரியராக 20 ஆண்டுகள் அவங்க வந்து வேலை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அதே ஸ்கூலில் தலைமை ஆசிரியராகவும் அவங்க வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் 1937இல் மேற்கு வங்கத்தில் இருக்க டார்ஜிலிங் அப்படின்னுங்கிற இடத்துல தான் அவங்களோட இறையியல் பற்றியான பயிற்சி அவங்க வந்து எடுக்கிறாங்க. பயிற்சி எடுத்துட்டு அங்கே தான் அவங்களுக்கு வந்துட்டு தெரசா அப்படிங்கிற ஒரு பேர் வந்துட்டு அவங்களுக்கு வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் கொல்கத்தாவுக்கு வந்துட்டு கொல்கத்தாவில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு உள் அழைப்பு வந்துட்டு ஏற்பட்டுச்சு. அவங்க வந்துட்டு அந்த பள்ளியில் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்துட்டு கல்வி வந்துட்டு கற்பித்தாலும் கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய எல்லா கடுமையான வறுமை அதையெல்லாம் பார்க்கும்போது அவங்க மனசு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. அந்த நோயற்றவர்கள் அவங்களோட பரிதாபமான நிலைமைகள் இதையெல்லாம் பார்க்கும்போது அவங்க மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஒரு டைம் 1946 ஒரு ட்ரெயினில் வந்துட்டு போயிட்டுருக்கையில் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு உள்ளழைப்பு, தேவனுடைய அழைப்பு அவங்களுக்கு வந்து இருந்துச்சு. அதை அவங்க வந்துட்டு ஏழை மக்களுக்காக முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்னுங்கிறது தான் அவங்களோட அழைப்பாக இருந்துச்சு. அது வந்து இயேசு கிறிஸ்துவிடமிருந்து தான் வந்துச்சு அப்படின்னுங்கிறத அவங்க முழுசாக நம்பினாங்க. இயேசு கிறிஸ்துவோட கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவங்க நம்பினாங்க. இயேசுவின் குரலை கேட்டு தான் அவங்க அந்த ஆசிரியர் பணியை விட்டு வெளியே வந்துட்டு கொல்கத்தாவோட எல்லா இடத்துக்கும் சென்று மக்கள் சேரிகளில் இருக்க மக்கள் எல்லார்ட்டையுமே சென்று அவங்க வந்துட்டு சொல்ல ஆரம்பித்தாங்க. இயேசுவின் அன்பை பற்றி சொல்ல ஆரம்பித்தாங்க. 1948ஆம் ஆண்டு லொரேட்டோ சபையை விட்டு அவங்க வந்து வெளியே வந்தாங்க. வெளியே வந்து மருத்துவ பயிற்சி எதையும் வந்து பெற்றுட்டு எல்லா ஏழை குழந்தைக்கு கல்வியும் கற்பித்தாங்க, நோயாளிகளுக்கும் உதவினாங்க. அப்புறம் வந்துட்டு எவ்வளவோ சிரமங்களையும் எதிர்ப்புகளையும் அவங்க வந்து எதிர்கொண்டாலும் ஆனாலும் அவங்க வந்து மனம் தரலாமல் எல்லாத்தையுமே செஞ்சாங்க. 1950ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி அப்போது அன்னை தெரேசா வந்துட்டு மிஷினரிஸ் ஆஃப் சேரிட்டி அப்படின்னுங்கிற ஒரு சபையை வந்துட்டு அவங்க வந்துட்டு உருவாக்குறாங்க. அந்த சபை வந்து கத்தோலிக்க திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்டுச்சு. இந்த சபை வந்துட்டு இந்த சபையோட முக்கிய நோக்கம், இதை ஆரம்பித்ததுக்கான முக்கிய நோக்கமே வந்துட்டு இயேசு கிறிஸ்துவை கண்டிராத, புறக்கணிக்கப்பட்ட, நேசிக்கப்படாத, அப்புறம் உதவி இல்லாத மக்கள் அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு தேவ அன்புடன் சேவை செய்யணும் அப்படிங்கிறது தான் இதோட முக்கியமான நோக்கமாக அவங்க வந்து மிஷினரிஸ் ஆஃப் சேரிட்டி அப்படிங்கிறத அவங்க வந்துட்டு உருவாக்குனாங்க. இந்த சபையில் வந்துட்டு சேர்ற, இந்த சபையில் ஃபுல்லாமே சிஸ்டர்ஸ் அவங்களாம் வந்து சேருவாங்க. அவங்க சேர்றவங்க எல்லாருமே வந்துட்டு எப்போவுமே 3 உறுதிமொழி எடுப்பாங்களாமா. என்னென்னா ஏழ்மை, கற்பு, கீழ்ப்படிதல். கற்பிக்கணும், அப்புறம் இன்னொன்று வந்து கீழ்ப்படிதல் அப்படின்னுங்கிறத வந்துட்டு எப்போவுமே 3ஆக எடுப்பாங்களாமா. நாலாவது இன்னொன்று எடுத்தது என்னென்னா ஏழைகளுக்கு முழு மனசோட இலவசமாக உதவி செய்யணும், சேவை செய்யணும் அப்படின்னுங்கிறது நான்காவது உறுதிமொழியாக அவங்க வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்களாமா. இந்த அமைப்போட உறுப்பினர்கள் வந்துட்டு 130 நாடுகளுக்கும் மேலாக சேவை செய்து இப்போவும் சேவை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போவும் நம்மளோட பார்த்தோம்னா நிறையா 600 பக்கம் மேலே வந்துட்டு அதில் இருக்காங்க. மிஷினரிஸ் ஆஃப் சேரிட்டினுங்கிறது இன்னியும் நடந்துகிட்ருக்கு அவங்களோட பேரில், அன்னை தெரசானுங்கிறவங்க பேரில். அவங்க சமூகத்தில் செய்த சீர்திருத்த பணிகள் பார்த்தோம்னா அன்னை தெரேசா அவங்களோட பணி வந்துட்டு சமூக சேவையில் மட்டும் இல்லாமல் ஆன்மீக மர்த்தமாகவும் இருந்துச்சு. ஏசப்பா சொன்ன வசனத்தின்படி உங்கள் மிக சிறியவராகிய என் சகோதர சகோதரிகளுக்கு ஒருவருக்கு நீங்கள் எதை செய்தாலும் அதை எனக்கே செய்தீர்கள் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தையின் நோக்கமாக தான் அவங்களோட வாழ்க்கையே அவங்க வந்து வாழ்ந்தாங்க. நிர்மல் ஹிருதய் அப்படின்னு வந்து அவங்க பண்ணாங்க. அந்த நிர்மல் ஹிருதய் வந்து எதுக்காக ஆரம்பிச்சதுன்னா இறக்கும் நிலையில் உள்ளோருக்கான இல்லம், ரொம்ப கஷ்டப்படுற வயசான மக்கள் அவங்களுக்காக வந்துட்டு ஆரம்பிக்கப்பட்டது தான் அந்த இல்லம்.
அது வந்து கொல்கத்தாவில் காளிகாட் கோவில் அப்படிங்கிற இடத்துல அவங்க வந்துட்டு ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து சுத்தமான உடைகள், உணவு, அப்புறம் எல்லாமே கொடுத்து அவங்க இறக்கும்போது அவங்களுக்கான அவங்க எந்த மதத்தினராக இருந்தாலும் அவங்க என்ன சடங்கு செய்வாங்களோ அதேபடி செஞ்சு அவங்களுக்கு வந்துட்டு அடக்க மரியாதை இதெல்லாம் வந்துட்டு பண்ணி அவங்க வந்து செஞ்சாங்க. இது வந்து அவங்க வந்து மதத்தில் எவ்வளோ வந்துட்டு நல்லிணக்கமாக இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம்னு சொல்லலாம். அப்புறம் அனாதை இல்லங்கள், பள்ளிகள் இது மாதிரி நிறையா தொடங்குனாங்க. எத்தனையோ குழந்தைகளுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு நிர்மலா சிசு பவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சு அதில் வந்துட்டு அனாதை இல்லங்கள் அப்படிங்கிறத அவங்க வந்து தொடங்குனாங்க. இந்த குழந்தைகளுக்கு வீடு, உணவு, கல்வி, அப்புறம் எல்லாத்தையுமே அவங்க வந்து கற்பித்தாங்க. நிறைய குழந்தைகளுக்காக அவங்க வந்துட்டு பள்ளிகளையும் தொடங்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறோம். இதே மாதிரி அவங்க வந்துட்டு ஒரு டைம் அவங்களோட குழந்தைங்களுக்காக ஒரு மளிகை கடையில் போய் எனக்கு வந்து குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் சாப்பிட்ற கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அந்த மளிகை கடைக்காரர் வந்து அவங்க கையிலேயே வந்துட்டு காரி துப்பிடுவாராமா. அது வந்துட்டு அப்போ கூட அவங்க வந்து அவங்களோட தாழ்மையில் வந்து அவங்க சொல்லுவாங்க, இதை நான் எனக்கு வச்சுக்கிறேன், என் குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்பாங்களாமா. அப்படி கேட்கையில அதுவே அவங்களோட எவ்வளோ ஒரு ஊழியத்தில் அவங்களுக்கு இருந்த சகிப்புத்தன்மையை நம்ம வந்து பார்க்குறோம். இது ஒரு பெரிய உதாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குறோம். அவங்க செஞ்ச மற்ற சேவைகள் என்னென்னு பார்த்தோம்னா, எய்ட்ஸ் நோயாளிகளுக்கு மையங்கள் ஆரம்பித்தாங்க, முதியோர் இல்லங்கள் ஆரம்பித்தாங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக பராமரிப்பு மையங்கள் ஆரம்பித்தாங்க, வெள்ளம் மற்றும் பேரழிவு நிவாரண பணிகள், இது போன்ற நிறையா எண்ணற்ற சேவைகளை அன்னை தெரசா அவங்க வந்து செஞ்சாங்க. இந்த சேவை இன்னும் நாடு முழுவதும் விரிவடைந்து 120க்கும் மேற்பட்ட நாடுகளில் 600க்கும் மேற்பட்ட தொண்டு நிறுவனங்கள் வந்து இன்னியும் செஞ்சுட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அதை இந்த இவ்வளோ அவங்க செஞ்ச சேவைக்காக அவங்க பெற்ற அங்கீகாரங்கள், இந்திய அரசுமே அவங்கள வந்து பாராட்டி நிறைய விருதுகள் வந்து அவங்களுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. ஆனால் அவங்க வாங்கின விருது எல்லாமே வந்துட்டு தனக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினச்சிக்காம ஏழை மக்களுக்கு அவங்க செய்த தொண்டு நிறுவனத்துக்கு கிடைச்ச அங்கீகாரமாக தான் அவங்க வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு முதல்ல கிடைச்ச விருது வந்து பத்மஸ்ரீ விருது. 1962ஆம் ஆண்டு இந்திய அரசு வந்துட்டு அவங்க செஞ்ச சேவைகளுக்காக இந்த பெரிய விருது அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் ராமன் மகசேசே விருது அப்படிங்கிறது 1962ஆம் ஆண்டு வந்துட்டு பிலிப்பைன்ஸ் நாட்டோட மதிப்புமிக்க விருது, இதை வந்துட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஜவஹர்லால் நேரு சர்வதேச புரிந்துணர்வு விருது அப்படிங்கிறது 1972ஆம் ஆண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் முக்கியமான விருது நோபல் அமைதி பரிசு, பீஸ்க்காக அவங்க அமைதிக்கான ஒரு சின்னம் அப்படிங்கிற மாதிரி 1972ஆம் ஆண்டு அன்னை தெரேசாவுக்கு அவங்களோட தன்னலமற்ற சேவைகளுக்காகவும் ஏழைகளுக்கு முக்கியமாக அவங்க வந்து பங்காற்றிய சேவைகளுக்காக அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த விருதை கூட வாங்கும் போது அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த விருதுக்காக செலவிடப்பட்ட பணத்தை கூட என்னோடய ஹோமுக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லி கேட்டிருப்பாங்க. அப்புறம் பாரத ரத்னா விருது, மிகவும் உயரிய விருது, இந்தியாவில் வந்து மிக உயரிய விருது அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு அமெரிக்காவோட விருதில் வந்துட்டு பிரசிடென்ஷியல் மெடல் ஆஃப் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லிட்டு 1985ஆம் ஆண்டு ஒரு விருதும், அப்புறம் வந்துட்டு கோல்டு மெடலும் 1997ஆம் ஆண்டு அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
அப்புறம் அவங்களுக்கு வந்து 2016ஆம் ஆண்டு போப் ஜான் பால் அப்படிங்கிறவங்ககிட்ட இருந்து அருளாளர் பட்டம் வந்து அவங்க வந்து பெற்றாங்க. 2016ஆம் ஆண்டுலேயே வந்துட்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் வந்து புனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அறிவிக்கப்பட்டாங்க. அன்னை தெரசா 1999ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி அவங்களோட 89 வயதில் அவங்க வந்து இறந்துட்டாங்க. அவங்களோட மறைவு வந்துட்டு உலகத்தில் எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு பெரிய மனசு வந்து பாதிச்சிச்சு. அவங்களோட உடல் வந்து இந்திய அரசனோட மொழி மரியாதையோட கொல்கத்தாவில் வந்து அடக்கம் செய்யப்பட்டது. இது வந்து அன்னை தெரசாவோட இனம், மதம், மொழி கடந்து இந்தியாவின் உண்மையான புதல்வியாக மதிக்கப்பட்டார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய சான்றுன்னு சொல்லலாம். அன்னை தெரசாவின் தியாகமும் சேவையும் விசுவாசமும் அன்பும் நம்மளோட அனைவருக்கும் ஒரு உத்வேகமாக இருக்கணும். அவங்ககிட்ட இருந்து நம்ம கற்றுக்கொண்ட விஷயம்னு பார்த்தோம்னா அன்பு, தாழ்மை, அப்புறம் அவங்க கொடுத்த கருணை, இதெல்லாமே வந்துட்டு நம்ம அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும். இதே போல் நம்மளும் இயேசுவின் அன்பை வந்துட்டு எல்லாத்துக்கும் கொண்டு செல்லணும். இயேசுவின் அன்பை நாமும் கொண்டு செல்ல நம்ம முற்படுவோம். ஆமென்.